பிரதமர் அவர்கள் ஒளிரும் India, digital India, digital India அப்படின்னு பிரகடனப்படுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு நீதிமன்றம் அததான் சொல்லுது. டிஜிட்டல் இந்தியான்னு பேசுறீங்க இல்லையா, அந்த டிஜிட்டல் வைஸ் ஊடகங்கள்ல உங்களுடைய அந்த வெப்சைட்ல வந்துட்டு இந்த லிஸ்டை எல்லாம் போட்டு விடுங்க. இவ்வளவு பெரிய ஒரு தேர்தல் ஆணையம் அது வந்து மக்கள் வந்து சரி பார்க்கறதுக்காக இப்படி டிஜிட்டல்ல போடாதா அப்படின்றத ரொம்ப நாசூக்கா கேட்டிருக்கு வந்து நீதிமன்றம். இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா என்ன காரணத்துக்காக நீக்கினீங்க, அந்த காரணத்தை சொல்லுங்க. அதாவது ரொம்ப சுலபமா ஒரு வேலையை பண்ணிடுறாங்க. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இல்ல. ஏன் இவங்க எல்லாம் இல்லைன்னா இவங்க யாரும் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதனால நாங்க இவங்களை நீக்கிட்டோம். இதை வெளியில சொல்ல முடியுமா?
ஓ!
ராகுல் காந்தி அவர்கள் மற்ற இடத்தையெல்லாம் பேசும்பொழுது இங்க நடந்த இந்த சீர்கேட்டை, இந்த முறைகேட்டை வந்து ஏன் பேசல அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு தார்மீகமான ஒரு கோபம், அந்த கோபத்தை வந்து எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்றத ஒரு எதிர்ப்புணர்வோட வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தமோ அல்லது ஒரு பேச்சுவார்த்தையோ இருக்கு அப்படின்னா, இவர் ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கிடையாது. எடப்பாடி அவர்கள் தான் நான் வந்துட்டு ஏன் போனேன், நான் டெல்லிக்கு போனேங்க, எங்களுடைய அலுவலகத்தை பார்க்க போனேங்க, அப்புறம் தமிழ்நாட்டினுடைய நலனை பேசினாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் எடப்பாடி அவர்கள் கிடையாது. ஒன்றிய அரசுக்கு வந்து ரொம்ப திடமான ஒரு உறுதி நம்பிக்கை உண்டு. ஏன்னா யாரையாவது நம்ம வந்துட்டு எப்படியாவது நமக்குள்ள வந்து அந்த வலையை வீசி உள்ளுக்குள்ள எடுத்துட முடியும். ஏன்னா நம்ம கிட்டதான் வந்து ED இருக்கு, நம்ம கிட்டதான் வந்துட்டு பெட்டியை கொடுத்து வாங்கக்கூடிய பலமும் நம்ம கிட்டதான் இருக்கு. ஏன்னா தேர்தல் பத்திரமே அதிகமாக வாங்குறவங்க யார் அப்படின்னா பாஜக தான், நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப இவ்வளவு இருக்கிறதுனால்தான் இன்னைக்கு இந்த அரசியல் சூழல் அப்படின்றது இவ்வளவு பெரிய ஆட்டம் காணக்கூடிய ஒரு சூழலாக நடந்துட்டு இருக்கு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பித்திருந்தது. பல எதிர்க்கட்சிகள் இந்த வழக்கு தொடுத்திருந்தாங்க. குறிப்பாக இந்த special intensive rivision சம்பந்தமாக. இது வந்து வாக்குரிமையை பறிக்கும் விதமாக இருக்கிறது. இதுல பல மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோகேந்திர யாதவ் போன்றவர்கள்லாம் மூர்க்கமான வாதங்களை முன் வச்சிருந்தாங்க. அப்பட்டமா அது வந்து உச்சநீதிமன்றத்தில் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் நடவடிக்கைகள் அவ்வப்போது சில ஏமாற்றுதல்களும் சில சுணக்கங்களையும் வந்து தந்திருந்தாலும் இந்த வழக்கில் சம்பந்தமாக தற்போது உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆதார் கார்டை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும், special intensive rivision யாரெல்லாம் நீக்கப்பட்டீர்களோ அவர்கள் அவ்வளோ பேருனுடைய அந்த விவரத்தையும் நீங்க வந்து பப்ளிஷ் பண்ணணும். அதுவும் வந்து ராகுல் காந்தி அவர்கள் விமர்சனம் வைத்த பிறகு ஸ்கேன், அதாவது இந்த PDF இருந்த அந்த ஃபைலை வந்து எடுத்து வெறும் ஜெராக்ஸை எடுத்து அப்படியே போட்டோவா எடுத்து போட்டாங்க. அது ரொம்ப மோசடி மாதிரி மக்கள் மத்தியிலே தெரிஞ்சதை பார்க்க முடிகிறது. சர்ச் கூட பண்ணி பார்க்காத முடியாத அளவுக்கு. இப்போ நீதியரசர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, சர்ச் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த மாதிரி நீங்க வந்து நீங்க போடணும் அப்படின்ற மாதிரியும் உத்தரவு போட்டிருக்காங்க. 4 நாட்கள் கெடு விதிக்கப்பட்டிருக்கு. அநேகமா திங்கள் செவ்வாய் கிழமைக்குள்ளார அவங்க போட வேண்டியது வரும். அதுல கால நீட்டிப்பு கேட்கறாங்களா, அது மாதிரி நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போது இது வந்து பாஜகவுக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் ஒரு கடிவாளம் போடப்பட்டிருப்பதாக நீங்க பார்க்கிறீர்களா? அல்லது நம்ம முன்வச்ச எதிர்கட்சிகள் வந்து முன்வச்ச கோரிக்கைகள் என்பது SIR முழுவதுமாக அபாலிஷ் செய்ய வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் நீதியரசர் கூறும் பொழுதே இது சட்டத்திற்கு உட்பட்டதுதான் இந்த SIR, ஆனா நீங்க எடுக்கிற முறை தான் வேற அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னது பார்க்க முடிகிறது. இது வந்து நம்ம எப்படி பார்க்கறது இந்த உத்தரவுகளை?
நமக்கு வந்து நீதி கிடைக்கிற மாதிரியும் இருக்கு, கிடைக்காத மாதிரியும் இருக்கு. அதாவது வரும் ஆனா வராதுன்ற மாதிரி ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு.
ஒரு 50-50 இருக்கா மேடம்?
ஆமா, அதாவது இதுல நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, தன் விரலை வச்சே தன் கண்ணை குத்துறதுன்னு. அந்த மாதிரி பிரதமர் அவர்கள் ஒளிரும் India, digital India, digital India அப்படின்னு பிரகடனப்படுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு நீதிமன்றம் அததான் சொல்லுது. டிஜிட்டல் இந்தியான்னு பேசுறீங்க இல்லையா, அந்த டிஜிட்டல் வைஸ் ஊடகங்கள்ல உங்களுடைய அந்த வெப்சைட்ல வந்துட்டு இந்த லிஸ்டை எல்லாம் போட்டு விடுங்க, அதுலயும் போட்டோவா பிடிஎஃபா வந்து போட்டுறாதீங்க, அதுல போய் செக் பண்ற மாதிரி போட்டு விடுங்க. டிஜிட்டல் டிஜிட்டல்னு பேசுறீங்க இல்லையா, ஒரு சாதாரண பூ விற்கிறவங்களுக்கு கூட நீங்க பண பரிமாற்றத்தை டிஜிட்டல்ல பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தேர்தல் ஆணையம் அது வந்து மக்கள் வந்து சரி பாக்குறதுக்காக இப்படி டிஜிட்டல்ல போடாதா அப்படின்றத ரொம்ப நாசூக்கா கேட்டிருக்கு வந்து நீதிமன்றம். இது எவ்வளவு ஒரு அழகான இடம் பாருங்க. ஒரு 60 கிட்ட சுமார் 62 லட்சம் மக்களை வந்து காணாம பண்ணிட்டாங்க. அந்த பெயர் பட்டியலை போட்டிருக்காங்கன்னா அதுல போயிட்டு நம்ம பேரை எப்படிங்க தேடுறது நம்ம? நீங்க வந்து பிடிஎஃப்ல போட்டீங்கன்னா அதுக்காக தான் அதுல அப்படியே சரி பாக்குற மாதிரியான ஒரு நிலையில வந்து நீங்க போடுங்க. அடுத்தது வேற சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்திருக்கிறது அப்படின்றத தொலைக்காட்சியில சொல்லணும், வானொலியில சொல்லணும், சமூக வலைதளங்கள்ல சொல்லணும், இன்னும் கேட்டா பூத் ஏஜென்ட் வீடுகள் வாசல்ல எல்லாம் கூட நீங்க ஒட்டி வைக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் அந்த அளவுக்கு ஜனநாயகத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல வேஷ்டியை வந்து வரிஞ்சு கட்டிட்டு இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் கூட இருக்கிறது வந்து பாஜக ஒன்றியத்தினுடைய ஆட்சி அப்படின்றனால அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கடிவாளம் இருக்கத்தானே செய்யும். அதனால இந்த SIR அப்படின்றது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதையும் வந்து பாக்குறோம். ஆனாலும் கூட நீதிமன்றம் ரொம்ப நல்லா வந்து வழி நடத்தி இருக்கு. நிச்சயமாக நீங்க இதை கொண்டு வந்து போடணும். போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, இப்படி இவங்க யார் யார் வந்துட்டு இல்ல அப்படின்னு வராங்களோ அவங்களுக்கு நீங்க என்ன தீர்வு வைக்க போறீங்க அப்படின்னு அடுத்த கேள்வியும் ஒண்ணு வைக்குது. இப்ப என்னன்னா, ஏன் இந்த மாதிரி நாங்க வந்து டிஜிட்டல்ல போட மாட்டோம், ஏன் இந்த பெயர் பட்டியல்களை வந்து நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கேட்டா அது பொதுமக்களுக்கு தன்னடியா தெரிஞ்சிடும். தன்னடியா தெரிஞ்சிருச்சுன்னா நேரடியாக வந்துருவாங்க. தெரியற மாதிரி இருக்கணும், ஆனா அவங்களுக்கு தெரியவும் கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்க வந்துட்டு அரசியல் தலைவர்கள் கிட்ட கொடுத்துட்டோம் இல்லையா, அரசியல் தலைவர்கள் போயிட்டு ஒரு ஒரு இடமா பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு இவங்க வந்து திருப்பி விட்டாங்க. அதுக்காக தான் நீதிமன்றம் கேட்டுச்சு, தேர்தல் ஆணையத்துடைய வேலையெல்லாம் ஏன் அரசியல் கட்சிகள் செய்யணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப வாஸ்தவமான ஒரு கேள்வி தானே.
ம். ம்.
தேர்தல் ஆணையம் தான் யாருக்கு வந்து ஓட்டு உரிமை இருக்கு, யாருக்கு வந்து இல்ல, யார் இன்னும் அப்ளையே பண்ணல, அதெல்லாம் அதுதானே பார்க்கணும். அதனால நீங்க தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஓங்கி நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்ச மாதிரி இந்த வேலையை வந்து நீதிமன்றம் ரொம்ப சிறப்பா பண்ணிருக்கு. இதுக்கப்புறமா தான் பெரிய வேலையே இருக்கு. என்னன்னா இப்போ இந்த பெயர் பட்டியல்களை வச்சு பார்க்கும் பொழுது யார் பெயர் இருக்கு, யார் பெயர் இல்ல. இப்ப பெயர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கூட ஏன் இல்லைன்னு ஒரு காரணம் தெரியணும்.
ம்.
ஏன் அவங்களால வந்து போட முடியல, ஏன் அவர்கள் நீக்கப்பட்டார்கள், ஏன் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள் அப்படின்ற அந்த காரணத்தையும் வேற வழியே இல்லாம நீங்க சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியாச்சு.
இப்ப ராகுல் காந்தி ஏற்கனவே மரணித்தவர்களோடு 7 பேர் கூட சேர்ந்து டீ குடிச்சிருக்காரு.
இப்போ நம்ம இதுல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய இறந்து போன உங்களுடைய அப்பாவோடு நீங்க பேச வேண்டுமா, இறந்து போன உங்களுடைய தாத்தாவோடு பேச வேண்டுமா, எங்க இடத்துக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களை பேச வைக்கிறோம்னு.
ம். ம்.
ஆனா அதை வந்து நடத்தி காட்டி இருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு. ஏதோ சாதாரண ஒரு அலுவலகத்துல நடந்திருக்காங்க இல்லையே, இவ்வளவு பெரிய தேர்தல் ஆணைய, தேசிய தேர்தல் ஆணையத்துல இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்குன்னா இது எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? இது எப்படி வந்து சும்மா விடுறது? எப்படின்னே ஒண்ணுமே புரியவே இல்லை.
ம்.
இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா என்ன காரணத்துக்காக நீக்கினீங்க, அந்த காரணத்தை சொல்லுங்க. அதாவது ரொம்ப சுலபமா ஒரு வேலையை பண்ணிடுறாங்க. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இல்ல. ஏன் இவங்க எல்லாம் இல்லைன்னா இவங்க யாரும் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதனால நாங்க இவங்களை நீக்கிட்டோம்.
ம்.
இத வெளியில சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
இதுல சில இப்ப மேடம் இப்போ பீகார் லிட்ரஸி ரேட்ல தமிழ்நாடுன்னு இல்ல. அதாவது மொத்த மொத்த இந்தியாவிலேயே ரொம்ப பின்தங்கிய ஒரு மாநிலமாவும் இருக்கு. நடைமுறை சிக்கல்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்ப 65 லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த மக்கள் பல லட்சம் பேருக்கு நம்முடைய பெயர் வந்து லிஸ்ட்ல இருக்கா? இல்லையான்னு கூட அப்ப அவங்களுக்கு தெரியாது. இப்போ அவங்களுக்கு அப்பீலுக்கான டைம் இப்ப இந்த டைமு. செப்டம்பர் 30 தான் இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து இப்போ வெளியிட போறோம் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அப்பீலுக்கான டைம் தான் இத நீங்க யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னும் எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது. இப்ப அவங்க அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு ஊக்கமா இருக்குமா? ஆதார் கார்டை எடுத்துட்டு நம்ம பேர் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம அதை வந்து நம்ம சேரணும் அப்படிங்கிற மும்முரத்தோட அந்த மக்கள் இருப்பாங்களா? அல்லது நம்ம எப்பவும் போடுறது தானே, நம்ம என்ன லிஸ்ட்ல பார்த்துட்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கடந்து போவாங்களா? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பார்த்ததுல மும்முரமா இருப்பாங்களா? இல்ல எவ்ரிதிங் நாம தான் ஒண்ணு ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி பண்ண வேண்டியதா இருக்கு.
ம். நிச்சயமா.
ரெஸ்பான்சிபிலிட்டி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிட்ட இல்ல. அப்படிங்கிற பொழுது அந்த மக்களிடத்தில், பாமர மக்களிடத்தில் இது வந்து எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம்ங்கிறது நடைமுறை சிக்கலும் இருக்குல்ல.
ம். ம். ஆமா, இது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா பெரும்பாலும் உழைக்கும் மக்களா இருக்கிறாங்க. அதாவது தினமும் அந்த வேலைக்கு போனாதான் சம்பளம், அந்த ஒரு கூலி கிடைச்சாதான் அவங்க வீட்டுல வந்து அடுப்பு எரியும். இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இப்ப இந்த சூழல்ல நான் வேலைக்கு போவேனா, நான் ஓட்டு போடுறதுக்கு வந்து என் பேர் இருக்கா இல்லையா, இல்ல என் பேர் இல்லாட்டி அதுக்கு என்ன ஆவணங்கள் கொடுக்கணும்னு போவேன். ஒரு சாமானியனா நினைச்சு பாருங்களேன். அப்போ இதுதானே சொக்கம் எங்கடா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா சோத்துல தானடா இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு வயிற்று பாட்டை நிறைஞ்சாதான், வயிற்று பாட்டுக்கு முடிவு வந்தாதான் நீங்க வேற ஏதாவது ஒரு வேலையை செய்ய முடியும். உங்களுக்கு வயிற்று பாட்டே தினம் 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 பிரச்சனையா இருக்கும் பொழுது, போராட்டமா இருக்கும் பொழுது, நான் எனக்கு வந்து ஓட்டு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி போவாங்களா அப்படின்னா கஷ்டம்தான்.
இந்த இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு ரொம்ப லேட்டா காலதாமதமான உத்தரவானு பார்க்க வேண்டியது இருக்கு.
அத
ஏன்னா ஜூன் மாசத்துல ஆரம்பிச்சாங்க இந்த S.I.R.
ம்.
ஜூலை மாசத்திலேயே வந்து urge Supreme Court urges to accept Aadhaar and voter ID and ration card அப்படின்ற மாதிரி வந்துச்சு செய்திகள். அந்த அர்ஜ் வந்து உத்தரவா போட்டிருந்தா இந்நேரத்துக்கு பல லட்சம் பேர் வந்து வாக்காளர்களாவே ஆகியிருப்பாங்க இல்லையா?
ம். இது வந்து ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. ஆனா அப்படி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தானே இது நடந்திருக்கு. அப்ப எப்படி அவ்வளோ வேகமா துரிதமாக ஒரு நீதி கிடைக்கும்? ஆனாலும் கூட இந்த அளவுல வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா எதிர்கட்சி தலைவனுடைய அந்த செயல்பாட்டை நம்ம பார்க்கணும். அவர் வந்து எந்த அளவுக்கு துரிதமா வந்து பார்த்திருக்கிறார், எந்த அளவுக்கு அவர் வந்து மக்களை சந்திச்சு மக்கள் கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போய் கடவிரிச்சிருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த சூழல்ல
இப்போ வரக்கூடிய இப்போ இன்னும் அடுத்த 16 நாட்கள் வந்து
ம்.
வீட்டுக்கு வீடு சென்று அந்த மக்களிடத்துல வந்து உங்களுடைய ஓட்டுகள் திருடப்படுகிறது என்ற ஒரு பிரச்சாரத்தை ராகுல் காந்தி மேற்கொள்ள இருக்கிறார்.
ம். ம்.
17ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் வந்து பீகார் மாநிலத்தில் அறிவிச்சிருக்காரு. அந்த ஓட் சோரிங்கிற கேம்பெயினை ஃபர்ஸ்ட் பீகார்ல இருந்து நாங்க ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள்.
ம். ம். இப்ப பாருங்க, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை பத்தி முன்னெடுக்க வேண்டிய செயல் திட்டங்கள் நிறைய இருக்கு. அதை தாண்டி அடிப்படை விஷயத்துக்கே நம்ம போராட வேண்டியதா இருக்கு பாருங்களேன். இந்த நாட்டுல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வாக்குரிமை அப்படின்றது ரொம்ப இயல்பா கிடைக்க வேண்டியது. இயல்பா கிடைக்க வேண்டியதுக்கு கூட நம்ம இவ்வளோ பெரிய பிரயத்தனம் பண்ண வேண்டிய சூழல் எந்த ஆட்சியிலங்க நம்ம பார்த்தோம்? இந்த ஆட்சியில தாங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. அப்ப எவ்வளவு அச்சுறுத்தல் பாருங்க. அப்போ இந்த மாதிரி ஓட்டு நமக்கு போடாதவங்க அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள கிள்ளுக்கீரை மாதிரி பயன்படுத்துது இந்த சமூகம், இந்த அரசாங்கம். இத வந்து கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்ல. அதை வந்து தட்டி கேட்கும் ஒரு முகமாகத்தான் எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு புறப்பட்டு வந்திருக்கிறார். அதுக்கான ஒரு உத்தரவை கூட நீதிமன்றத்துல இருந்து நமக்கு தாமதமா தான் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அந்த நீதிமன்றமே ஒரு கேள்வி வைக்குது. என்னன்னா 65 லட்சம் வாக்காளர்களை வந்து இல்லைன்னு நிராகரிச்சுட்டு அதுல இருந்து ஒரு 20 லட்சம் பேர் வந்து உங்களுக்கு திரண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுடைய பேரு வந்து போடணுங்க, எங்களை வந்து நீங்க நிராகரிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த குறிப்பிட்ட நாள்களுக்குள்ள உங்களால போட முடியுமா? இல்ல ஒரு நாளைக்கு 1 லட்சம் வாக்காளர்களை வந்து நீங்க வந்து பெயர் சேர்க்கறீங்க, இல்ல அவங்கள வந்து சரி பாக்குறீங்க அப்படின்னா 20 லட்சம் பேரை சரி பண்றதுக்கு குறைந்தபட்சம் 20 நாட்களாவது ஆகுமே. அப்ப மத்தவங்களெல்லாம் நீங்க எப்போ பண்ண போறீங்க அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றமே ஒரு கேள்வியை வச்சிருக்கு. சரி இருக்கட்டும், இருந்து தொலைக்கட்டும், இருந்தாலும் இந்த பெயர் பட்டியலையாவது சீக்கிரமா வெளியில விடுங்க அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றம் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு ஆணையை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அப்போ நம்ம ஊர்லதான் சொல்லுவாங்க என்னன்னா, யாருக்கு வந்து குரல் இல்லையோ அந்த குரலற்றவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியதும் நம்முடைய பொறுப்பு அப்படின்வாங்க. இப்போ நான் வந்து மற்றவர்களுக்காக படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்கான என்னுடைய வேலையும் சேர்த்து ஒரு உழைப்பாளி பண்றான். அந்த மாதிரி அந்த உழைப்பாளியினுடைய குரலாகவும் ஒலிக்க வேண்டிய கடமை எனக்கு வந்து இருக்கு அப்படின்ற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதனால இந்த அளவுக்காவது இன்னைக்கு வந்து இப்படி ஒரு ஆணை கிடைச்சிருக்கே அப்படின்றத கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மேடம். இப்போ இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகள் மத்தியில் மட்டும் இல்ல, எதிர்ப்பலை வந்து சேராம கூடுதலா வந்து NDA கூட்டணி கட்சிகள் மத்தியிலையும் வந்து இது சேர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்கான்னு பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஒரு ஓப்பன் பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. இந்த S.I.R விவகாரம் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது, அதே போல மால் பிராக்டிஸ் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு. இது சம்பந்தமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் ராகுல் காந்தியோடு தொடர்பில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை வந்து பொது வெளியில வச்சிருக்கிறாரு. இப்போ ஏனென்றால் இது வந்து இந்த ஒரு மால் பிராக்டிஸ் என்பது பாஜக அல்லாத மற்ற எல்லா எதிர்கட்சிகள் மீதும் தொடுக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக தான் பார்க்கப்படுகிறது. அப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் ராகுல் காந்தியோடு அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார் என்றால், பிரதமர் மோடிக்கு நிச்சயம் இது சம்பந்தமாக நெருக்கடிகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இன்னும் தேசிய ஊடகங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கூட போய் சொல்றாங்க, ஆட்சிக்கே பங்கம் விளைவிக்கும் வகையில கூட போகும், அவர் வந்து ஆட்சியை கவிழ்க்க கூட துணிவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து?
இந்த இடத்துல ஒரு அரசியலா தான் நான் வந்து பாக்குறேன்.
ம்.
இப்போ இவரு ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய YSR Congress அவர் வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மிக நுட்பமான ஒரு அரசியலை பண்றாரு.
ஓ.
அதாவது ஒரு கட்சி வந்து ஒரு கட்சியும் இன்னொரு கட்சியும் கூட்டணியில இருக்கும் பொழுது அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து வெளியில வரவழைக்கிறதுக்கு எத்தனையோ நம்ம பண்றோம்.
ம்.
அது வந்து அதுக்கு பேர் வந்து அரசியல்.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி அது வந்து ஒரு அரசியல். இப்ப இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கு. ஆந்திரால நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல YSR Congress வரல, அதுக்கு பதிலாக மத்த கட்சி வந்தாச்சு. இப்ப இந்த சூழல்ல ஓட்டு போட்டதுக்கும் ஓட்டு எண்ணிக்கையிலையும் 12.5% வித்தியாசம் இருக்கு.
ஓ.
ராகுல் காந்தி அவர்கள் மற்ற இடத்தையெல்லாம் பேசும் பொழுது இங்க நடந்த இந்த சீர்கேட்டை, இந்த முறைகேட்டை வந்து ஏன் பேசல அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு தார்மீகமான ஒரு கோபம், அந்த கோபத்தை வந்து எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்றத ஒரு எதிர்ப்புணர்வோட வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தமோ அல்லது ஒரு பேச்சுவார்த்தையோ இருக்கு அப்படின்னா, இவர் ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கிடையாது. எடப்பாடி அவர்கள் தான் நான் வந்துட்டு ஏன் போனேன், நான் டெல்லிக்கு போனேங்க, எங்களுடைய அலுவலகத்தை பார்க்க போனேங்க, அப்புறம் தமிழ்நாட்டினுடைய நலனை பேசினாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் எடப்பாடி அவர்கள் கிடையாது. அதனால இவர்கள் இருவருக்குள்ள உண்மையிலேயே ஏதோ ஒரு நட்புறவு இல்ல ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னா அது இந்நேரம் பொதுவெளிக்கு வந்திருக்கும் அப்படின்றதுதான் உண்மை. குறைந்தபட்சம் பேசும் போதாவது எங்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ஒரு சுமூகமான ஒரு நட்புறவே இருக்கு, அடுத்த முறை அவங்களும் வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வருவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வரியாவது வந்து கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகுல் காந்தி அவர்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கிறாரு, ஆனா நம்மளை வந்து கைவிட்டுட்டாரே அப்படின்ற ஒரு ஆற்றாமையினால இந்த மாதிரி சொல்லியிருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது.
ஓ. ஏன்னா அதாவது ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் எதிரான நிலையில தான் இப்ப காங்கிரசும் இருக்கு.
உண்மையிலே
அதனாலவா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவரையே வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய காங்கிரஸா தானே இருக்கு.
ம்.
ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களையே விமர்சனம் ஆமா, விமர்சனம் வந்து செய்கின்ற காரணத்தால இதை எப்படிடா பண்றது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான காய் நகர்த்தக்கூடிய வேலைகளை தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சது
ஒருவேளை உண்மையிலேயே அப்படி ஒரு சுமூகமான உறவு இருந்து ஒன்றியத்துல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வேலை வந்தது அப்படின்னா மொத ஆளை நான் வந்து ஏத்துக்கிறேங்க. நான் வந்து அதற்கு வந்து பாராட்டே கொடுக்குறேன். ஆனா அப்படியான ஒரு சூழல் இல்லை அப்படின்றதுதான் கள நிலவரமாக நான் புரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை வருங்காலத்துல வேற ஏதாவது மாற்றம் நடந்தது அப்படின்னா மறுபடியும் நம்ம பேசுவோம்.
ராகுல் காந்தி அவர்கள் எடப்பாடி அல்ல, அவர் ஒரு சந்தர்ப்பவாதி அல்ல, அவர் கொள்கைவாதின்னு சொன்னீங்க. ஆனா திரு சந்திரபாபு அவர்கள் பல கடந்த காலத்துல திரு எடப்பாடி பழனிசாமி போல இருந்திருக்கிறாரு. அதானே இப்ப கேள்வி நமக்கு எழுப்புது. ஃபர்ஸ்ட் என்டிஏ ஆட்சியில அவர் தான் வந்து கூட்டணியை விட்டு வெளியே வந்தாரு.
சரி
ராகுல் காந்தி பிரதமரா முன்னிலைப்படுத்தி அவர் தான் கேம்பெயின் பண்ணார் 2019ல. அப்ப அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
சரி சரி, அவர்
இப்போது அதே கூட்டணியை வந்து அவரை தாங்கி பிடிக்கிறாரு, பிஜேபியோட கூட்டணியை.
சரி, இப்ப அவர் இருக்கலாம். ஆனா குற்றச்சாட்டு யார் மேல வந்திருக்குன்னா ராகுல் காந்தி அவர்கள் மேலதான் வந்திருக்கு. இது வரைக்கும் சந்திரபாபு நாயுடுவை பத்தி இவர்கள் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி பெருசா ஒண்ணும் சொல்லிக்கல. அப்போ குற்றச்சாட்டை யார் மேல வைக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸை சார்ந்த ராகுல் காந்தி மேல அவர்கள் மேலதான் இவர் வந்து வைக்கிறார். அப்போ முழுக்க முழுக்க இவரை சுற்றித்தான் ஒரு அரசியலை வந்து பண்ணணும் அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முடிவெடுத்தாச்சு. இந்த சூழல்ல தான் வந்து நம்ம பாக்கணுமே தவிர, இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர் அரசியலுக்கு வந்ததுல இருந்து அவர் யாரையெல்லாம் வந்து போட்டுட்டு மேல எழுந்து வந்தார், யாரையெல்லாம் வந்து பலி கொடுத்தார் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அதனால மறுபடியும் நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு கூட அவருடைய அந்த ஆதரவு அப்படின்றது வெளியில பின்வாங்கினால் ஒன்றியத்துல என்ன நடக்கும், எப்படியான ஒரு அதிர்வலைகள் இருக்கும் அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது வரைக்கும் அவர் வந்து அதை செய்யலையே. அப்போ ஏதோ ஒரு தன்னை வந்து முன்னிறுக்கிறதோ அல்லது தன்னுடைய பதவியை பாதுகாப்பதற்காகவோ அல்லது இந்த மாநிலத்துக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாயத்தை வாங்கி இந்த மாநிலத்தினுடைய கட்டமைப்பை வந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இருப்பதாகத்தான் எனக்கு வந்து புரியுது. அதனால இதை வச்சு பார்க்கும் பொழுது அவரை வந்து நம்ம ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அந்த இடத்துக்கே வரல, அந்த வளையத்துக்குள்ள வந்தாதான் நம்ம அவரை பத்தி பேசவே முடியும். இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ரொம்ப கொள்கையோட இருக்கிறாரா அல்லது ராகுல் காந்தி அவர்கள் வந்து கொள்கையோட இருக்கிறாரா அப்படின்னு பேசும்போதுதான் நம்ம அங்க போறோம்.
இல்ல மேடம், இப்போ காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கலாம் இல்லையா? இப்ப நம்ம இந்தியா கூட்டணி கட்சிகள் ஓரணில ஒன்று திரண்டிருக்கோம். 300 எம்பிக்கள் நம்ம முற்றுகை பேரணி எல்லாம் நடத்தணும். ஒரு மிகப்பெரிய ஒரு நாடே பேசக்கூடிய அளவு கொண்டு போனோம். கூட்டணி கட்சிகள் தான் தாங்கிட்டு இருக்கு பாஜகவோட ஆட்சியை. நிச்சயமா நிதிஷ்குமார் அவர்கள் அதுல ஆதாயம் அடையக்கூடியவர். உங்களுடைய குற்றச்சாட்டின்படி அவர் நிச்சயமாக இதுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டார். இப்போ சந்திரபாபு நாயுடுவோ அல்லது சிராக் பாஸ்வானோ இன்னும் பல சுயேட்சைகள் இவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து தான் 291 சீட்ஸ் வந்து இந்த பிஜேபியினோட லோக்சபாவுல ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்ப இவங்களெல்லாம் வந்து சந்தித்து பேசுதல், அதே போல இவங்களுக்கு இந்த தீவிரத்தன்மையை உணர்த்தி பிஜேபி இப்படி செய்யுது, இன்றைக்கு நீங்க அனுபவிக்கல, நாளைக்கு உங்களுக்கே இது வேட்டா அமையும் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் ஏன் முன்னெடுக்கலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அதை செய்ய தவறிச்சா எதிர்கட்சி, குறிப்பா காங்கிரஸ்?
குறிப்பாக காங்கிரஸ் வந்து தவறடிச்சா அதை வந்து கேட்கக்கூடிய நிலைமையில அவங்க இருக்காங்களா? நான் என்ன கேக்குறேன், திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலம் எத்தனை வருஷமாக எவ்வளவு பெரிய நம்பிக்கையோட இருக்கு.
ம்.
அந்த தளத்துக்குள்ள அங்க இருக்கக்கூடிய பிரசாதத்துல ஒரு கலப்படம் நடந்தது அப்படின்னு பேசுறாங்கன்னா அப்ப யார் முதல்ல குரல் கொடுத்திருக்கணும்? ஆனா அதை சொன்னக்கூடியவரே வந்து அந்த கட்சியில இருந்து தானே பேசுறாரு, அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர் தானே பேசியிருக்காரு. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு ஒரு ஆதாயம் நடக்குது அப்படின்னா நான் எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேன் அப்படின்றதானே இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல அவ எப்படி வந்துட்டு எதிர்கட்சியினுடைய ஒரு விமர்சனங்களோ அல்லது பிரச்சாரங்களோ எப்படி வந்து எடுக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. எதிர்கட்சிகள் தான் செய்ய வேண்டிய வேலையை வந்து செஞ்சுட்டுதான் இருக்கணும், அதான் இயல்பு. ஆனா அந்த எதிர்கட்சியினுடைய இந்த பிரச்சாரங்கள் இவர்களுக்கு எந்த அளவுக்கு எடுபடும், இவர்களுடைய அதாவது ஏத்துக்குவாங்களா அப்படின்றதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். ஏன்னா இவர்கள் தங்களுடைய ஆதாயத்துக்காக தங்களுடைய நன்மைக்காக எதையும் வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்றதான் இப்போ நடக்கக்கூடிய இந்த ஆட்சி வந்து நமக்கு காட்டுது இல்லையா? இந்த லட்டை பற்றிய பிரச்சாரத்தை ஒரு நிலைப்பாட்டை நம்ம வந்து கோபி சுதாகர் பரிதாபங்கள்லயே பார்த்தோமே, அந்த அளவுக்கு வந்து தரம் தாழ்ந்து போன ஒரு பிரச்சாரத்தை தானே, ஒரு விமர்சனத்தை தானே பண்ணாங்க இல்லையா?
ம்.
அதனால இவங்க கிட்ட போயிட்டு நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால நீங்க வந்து இவரை எப்படி பல்டி குமார், அதாவது நிதிஷ்குமார் அவர்களை வந்து சொல்றீங்களோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியே எல்லாரும் போயிட்டாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
அதுலயும் ஒன்றிய அரசுக்கு வந்து ரொம்ப திடமான ஒரு உறுதி நம்பிக்கை உண்டு. ஏன்னா யாரையாவது நம்ம வந்துட்டு எப்படியாவது நமக்குள்ள வந்து அந்த வலையை வீசி உள்ளுக்குள்ள எடுத்துட முடியும். ஏன்னா நம்ம கிட்டதான் வந்து ED இருக்கு, நம்ம கிட்டதான் வந்துட்டு பெட்டியை கொடுத்து வாங்கக்கூடிய பலமும் நம்ம கிட்டதான் இருக்கு. ஏன்னா தேர்தல் பத்திரமே அதிகமாக வாங்குறவங்க யார் அப்படின்னா பாஜக தான், நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப இவ்வளவு இருக்கிறதுனால்தான் இன்னைக்கு இந்த அரசியல் சூழல் அப்படின்றது இவ்வளவு பெரிய ஆட்டம் காணக்கூடிய ஒரு சூழலாக நடந்துட்டு இருக்கு.
நிச்சயமா மேடம், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு வந்து பகிர்ந்தீங்க உங்க கருத்துக்களை. மிகுந்த நன்றி.